என் பெயர் கியான். திறந்து ஆடுங்கள். ஆறு இரண்டு வந்ததா வாழ கருக்க முறுக்கதா இந்த திருக்க மாட்டாவே அந்த கருக்க திங்கல ஒன்று பருக்க கொண்டாட ஒன்று தாண்டி சென்றட இது ஒரு நேரத்து வாழ கருக்க முறுக்கடா.
என் பெயர் ஜஸ்வின் சாய். கப்பலிலே போகலாம், வரையினர ரசிக்கலாம், உலகம் ஒன்றும் சுத்தலாம், உல்லாசமாய் போகலாம், குடும்பத்தோடு போகலாம், குமாரமாய் செல்லலாம், கப்பலிலே போகலாம், வரையினர ரசிக்கலாம்.
என் பெயர் ரோகமிந்தியா. அம்மா ஐக்கே வா வா ஆசை முட்டும் தாத்தா ஈசோடு போட்டு ஈயத்தோட ஊட்டு உன்னை போல நல்லா ஈடு நல்லா உனக்கு தொல்லை ஏதுமில்லை இல்லை ஐயனும் அதுட்டும் பலமா ஓடு செய்யும் நலமா அப்படின்னு முடியா அத்தை நாக்கு வலியா. என் பெயர் கான்யாஸ்ரீ. வாரத்தின் நாட்கள் 7: ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி. என் பெயர் ரியாஸ்ரீ. அங்கே வா வா ஆசை முட்டும் தாத்தா இளைய சோறு போட்டு ஈரை தூர ஓட்டு உன்னை போல நல்லா ஊரியாவ உள்ளா என்ன உனக்கு தொல்லை ஏதுமில்லை அம்மா ஐயமில்லை சொல்வேன் மேலும் வளமா ஓதும் செய்ய நலமா அவ்வை சொன்ன மொழியா அதே எனக்கு வழியா. என் பெயர் மித்ரன். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. நன்றி.
என் பெயர் மாரேஷ். பொம்மை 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 பாய், புடியே புடியே பொம்மை பாய், தனியாத பொம்மை பாய், தார போற பொம்மை பாய், கையை வீச பொம்மை பாய், தன்னை சிரித்த பொம்மை பாய், கையை நிறுத்த பொம்மை பாய்.
இங்கே வா வா ஆசை முத்தம் தாத்தா நீ சோறு போட்டு புளியத்தோட ஊட்டு போடுற நல்லா பூரியாவ உள்ள என்னால் உனக்கு தொல்லை எதுவுமே இல்லை ஐயமற்ற சொல்லு எந்த பலமா ஒரு செய்ய நலமா அவர் சொன்ன மொழியா அத்தை எனக்கு.